நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இந்த அரைக்கீரையை நல்லா கழுவி பாருங்கள், காம்போட சின்ன சின்ன நரம்போட கொண்டு வந்து வச்சுருக்கு. ரெண்டு தடவை மூணு தடவை அலாசி வச்சுருக்குங்க. இதையே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக போடுவோம். இதோட ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக போடுங்க. கீரை பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கலர் போகாத மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். நான் நாம் வேக வச்ச இந்த கீரையை குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கு பாருங்கள். அதோட அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம ஒரு மிளகாய் போட்டு பச்சை மிளகாய் அரைச்சிருக்கிறோம் கீரையில். அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம தேவைக்கேற்ப உப்பு. நம்ம இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு உப்பு. நம்ம பிசையறதுக்கு அப்புறம் சோம்புத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள் இடித்து வச்சுருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்புத்தூள். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, இதே இதில் தான் பிசையணும். நம்ம இந்த கீரையிலேயே தண்ணி இருக்குது பாருங்கள், அதுலேயே தான் பிசைஞ்சுக்கணும். பிசையும் போது கொஞ்சம் கையில் ஒட்டுங்க. அதுக்கு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். என்ன எண்ணெய் நம்ம புழங்குறோமோ சமையலுக்கு அதே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி பிசையும் போது ஒட்டாதுங்க. இதைய திரும்பி நம்ம ஒரு வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பத்து நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வைக்கணுங்க. ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவி இந்த நம்ம பிசைஞ்ச கீரையை வந்து இதில் பண்ணுவோம், இது பண்ணுவோம்.
ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக போடணுங்க. நல்லா தட்டிக்குங்க. பாருங்க, நம்ம இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் தட்டி வச்சுருக்கு வாழை இலையில். இதை எடுத்து வேக போடுவோம். ஸ்டீம் பண்ணுவோம். ஆவியில் வேக போடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. ஆவியில் வேக போட்டிருக்கு. பத்து நிமிஷம் கழிச்சு இறக்கலாம். ஈரல் வெந்துருச்சுங்க. சைவ ஈரல் பாருங்க, கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறட்டும். தட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் ஆறட்டுக்க, அப்புறம் கட் பண்ணலாம். தட்டுக்கு மாற்றி இருக்குது. நாம் இப்போ சைவ ஈரலை கட் பண்ணிக்குவோம். ஆறிடுச்சு ஆறிடுச்சு. இது குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்குங்க. கீரை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதை இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு கீரை குழந்தை குழந்தைகளுக்கு கீரை கொடுத்த திருப்தியும் இருக்குது. புரட்டாசி மாதம் இல்லைங்களா, நம்ம நான்வெஜ் செய்ய மாட்டோம். அதுக்கு இந்த சைவ ஈரல் கீரையில் செஞ்சு கொடுத்தா பெரியவங்க முதல்ல குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லா கீரையிலையும் செய்யலாங்க. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரையை தவிர மற்ற எல்லா கீரையிலையும் இந்த சைவ ஈரல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது எப்படி இருக்குன்ட்டு. வாங்க நம்ம சைவ ஈரல் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். கொஞ்சம் இதில் ஆஃப் பண்ணு.
சட்டி காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். ரெண்டு ஸ்பூனுங்கிறது ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிப்போம். இதில் பாருங்கள், ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். போட்டு அதோட இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. அந்த சிமினி சவுண்டு ரொம்ப அதிகமாக கேட்குது. சிமினியோட ஃபேன் சவுண்டு ஆஃப் பண்ணி வச்சா இந்த புகை போகணும் இல்லைங்களா? பட்டை, கிராம்பு, பட்டை ஒரு அரை துண்டு, கிராம்பு ஒரு அன்னாச்சி ஒரு இலை, அன்னாச்சி மொக்கை இலை, சோம்பு கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம கீரையே டெய்லி, இது நம்ம வீட்டு தோட்டத்திலேயே பறித்த கீரைங்க. டெய்லி கீரையே கொடுத்தா கூட போர் அடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா நம்ம கீரை கொடுத்த சந்தோஷம் கிடைக்கும். அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களும். அசல் ஈரல் மாதிரியே இருக்குங்க, ஒரிஜினல் ஈரல் மாதிரி இருக்குங்க. அதோட ஃப்ரெஷ் கருவேப்பிலை, கறி லீஃப் ஃப்ரெஷ்ஷாக அதையும் போட்டுருவோம்.
இது நம்ம தோட்டத்திலேயே பறிச்சது. கறி லீஃபும் நம்ம தோட்டத்திலேயே பறிச்சது. கீரையும் நம்ம தோட்டத்திலேயே பறிச்சது. தக்காளியும் நம்ம தோட்டத்திலேயே பறிச்சது. வெங்காயம் பூண்டு தான் வெளியே வாங்கினது. இதோட சின்னதாக வெட்டின தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்குவோம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க, நம்ம அதுலேயும் சேர்த்திருக்கோம். இது வேகக்காக, தக்காளி வேகக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. உப்பெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கீரைக்கெல்லாம் அதிக உப்பு தேவைப்படாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதுலேயும் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஏன்னா அதில் காரம் இருக்கிறதுனால இது இதுக்கு மட்டும் போதும். சைவ ஈரல் வறுவல் பாருங்க எப்படி கலர் சூப்பராக இருக்குல்ல. அது இது இதோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம அந்த கீரையை அரைச்ச தண்ணியவே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வதங்கிட்டு பச்சை வாடை போகட்டும்.
உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்குது. அதோட கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. சரி ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து நம்ம பாருங்கள், இந்த சைவ ஈரலை போட்டுருவோம். ஏன்னா இதில் கொஞ்சம் நல்ல கிரேவி எல்லாம் ஒட்டணும் இல்லைங்களா? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வீட்டில் எல்லா வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கீரை கொடுத்தோம் அப்படிங்கிற இதே அவங்களுக்கு தெரியாது. சுடுது பாருங்க, ஈரல் கலரே இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்டா கூட அதே டேஸ்ட்டு தாங்க இருக்கும், ஈரல் டேஸ்ட்டு தான் இருக்கும். இன்னும் ஆறுட்டு பார்ப்போம். ஆறுட்டு அப்புறம் பிச்சிருவோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குங்க. சுடுது, நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. டேஸ்ட்டும் அது மாதிரி தான் நல்லாயிருக்கு.
இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நீங்கள் இந்த மாதிரி கீரையில் ஏதாவது ஒன்று பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சைவ ஈரல் ஏதாவது ஒரு கீரையை வச்சு செஞ்சு கொடுங்க. சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. கீழே இறக்கி வைக்கலாம். பாருங்கள், சைவ ஈரல் வறுவல், சைவ ஈரல் வறுவல். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.